ஒரு தடவை தெனாலிராமன் ராஜா அரண்மனைக்கு வரா. அப்போ ராஜா சொல்கிறாரு, தெனாலிராமா, நான் அழகான பூந்தோட்டம் ஒன்று அமைச்சிருக்கேன், ரோஜா பூந்தோட்டம், வா வந்து நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு தெனாலிராமனும் சரிங்க ராஜான்னு சொல்லி கிளம்புறாங்க. பாத்தியா தெனாலிராமா, ரோஜா தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்போ தெனாலிராமா, ஆமாம் ராஜா, ரொம்ப நல்லா இருக்குது, நான் அந்த தோட்டத்தை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரேன், என்னென்ன செடியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தெனாலிராமன் தோட்டத்தை சுற்றி பார்க்கும்போது செடிக்கெல்லாம் போடுற எரு சாணியை மிதிச்சிடுறான். சாணியை மிதித்ததுனால காலெல்லாம் ஒரே நாத்தம் அடிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த ராஜா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. தெனாலிராமா, என்ன இது, காலெல்லாம் சாணியை மிதிச்சிட்டு வந்திருக்க, இப்பவே இப்படி நாத்தம் அடிக்குதே, இதே காலோட நீ அரண்மனைக்கு வந்தா அரண்மனை ஃபுல்லா நார ஆரம்பிக்குமே, வாசனை திரவியத்தை அள்ளி கொட்டணும் போல இருக்கே அப்படின்னு தெனாலிராமன் அசிங்கப்பட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். தெனாலிராமா அரண்மனைக்கு வராதனால ராஜாவே தெனாலிராமா வீட்டுக்கு போறாரு. என்ன தெனாலிராமா, 10 நாளாயும் நீ அரண்மனை பக்கம் ஆளவே காணுமே. ராஜா, நான் ஒரு பூந்தோட்டம் அமைச்சிட்டு இருக்கேன், வாங்களேன் வந்து பாருங்களேன் எங்கள் தோட்டத்தை அப்படின்னோடனே ராஜாவும் சரி நான் பார்க்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ராஜாவும் தெனாலிராமனும் தோட்டத்து பக்கம் வராங்க. அப்போ தெனாலிராமன் சொல்கிறான், ராஜா பார்த்தீங்களா என் தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னோடனே ராஜா, ஆஹா ரொம்ப நல்லா வச்சிருக்கியே தோட்டத்தை, நான் போய் ஒரு பூ பறிச்சுக்கவா அப்படின்னு ராஜா கேட்குறார். தெனாலிராமும் சரிங்க ராஜா போய் பறிச்சுக்கோங்க அப்படின்றான். ராஜா பூ பறிக்கும் போது கால் தவறி ஒரு சாணி தொட்டிக்குள்ளே விழுந்துடுறாரு. தெனாலிராமா என்னை காப்பாத்து, நான் சாணி தொட்டிக்குள்ளே விழுந்துட்டேன் பாரு அப்படின்னு ராஜா கத்த ஆரம்பிக்கிறாரு. ராஜாவின் சவுண்டு கேட்டோடனே தெனாலிராமா ஓடி வரான். என்ன ராஜா இப்படி எங்கள் சாணி தொட்டிக்குள்ளே விழுந்துட்டீங்களே, ஒரே நாத்தம் அடிக்குதே அப்படின்னு சிரிக்கிறான். அதுக்கு ராஜா, தெனாலிராமா முதல் சிரிப்பை நிறுத்து, முதல்ல என்னை காப்பாற்ற வழியப்பார் அப்படின்னு கத்துறாரு. அதுக்கு தெனாலிராமா, ராஜா என் ஒரு கால் சாணியில் விழுந்ததுக்கே நீங்கள் சிரிக்க ஆரம்பிச்சிங்க, என்னை அசிங்கப்படுத்தினீங்க, இப்போ உங்கள் உடம்பு ஃபுல்லாக சாணி ஆயிடுச்சே, நான் நிறைய வாசனை திரவியத்தை போட்டு உங்களை குளிக்க வைக்கணும் போல இருக்கே அப்படின்னு தெனாலிராமன் சிரிக்கிறான். ராஜா வாசனை திரவியால் குளிச்சு சுத்தமாயிட்டாரு. தெனாலிராமா, இந்த சம்பவத்தை நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாரு. தெனாலிராமா அதற்கு, ராஜா நீங்கள் அன்னைக்கு கேலி பண்ணி சிரிச்சதுனால தான் இப்படி உங்களை பண்ணேன். அதுக்கு தெனாலிராமா அப்படின்றார் ராஜா. குட்டீஸ், இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அடுத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடாது, தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பாய் குட்டீஸுங்களா, நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டே வரேன், முக்கியமான ஃபங்க்ஷனுக்கும் வரேன். ஆச்சி ஸ்டோரியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.